அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூட்டு முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். நம்ம நந்தினி வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. சுந்தரவல்லி வந்து சனியன் தொலைஞ்சிட்டு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அதை ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம விஜிட்ட வந்து நம்ம நந்தினி வந்து காலில் உளுந்து கெஞ்சுறாங்க, எப்படியாவது விவேகண்ணாவை வெளியே கொண்டு வரணும் பிளீஸ். விவேகண்ணா வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, அவர் கஷ்டப்படுறதை என்னால தாங்க முடியல, நீங்க நேரே சூரியண்ணா ரூமுக்கு போய் நந்தினி உங்களை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு நம்ம நந்தினி சொல்றாங்க. அதுக்கு வந்து நம்ம விஜய் வந்து என்னால அதை சொல்ல முடியாது, உனக்கு துரோகம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாத்தையும் பிறகு பாத்துக்கலாம், நம்ம பொறுமையா சூர்யாட்ட எடுத்து சொல்லிக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் வந்து சரி அப்படின்னு சூர்யா ரூமுக்கு போய் அதாவது பேசுறதுக்கு நிக்கிறாங்க. அப்ப வந்து நம்ம மாதவி வந்து, டேய் இவ்வளவு நாள் நாங்க நந்தினி உன்னை விட்டு போயிட்டான்னு சொன்ன நீ நம்பல, இப்ப சொல்றவங்க சொன்னாதான் நீ கேப்ப, இதோ இந்த விஜி வந்து பொய் சொல்ல மாட்டான்னு உனக்கே தெரியும், இதோ விஜி சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொன்னோடனே நம்ம விஜி வந்து பயங்கரமா அழுதுகிட்டு, ஆமாண்ணே நந்தினி வந்து உங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டா, அவளுக்கு அவ குடும்பம் தான் முக்கியம், அவங்க அப்பா தங்கச்சி எல்லாம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த அடிபட்டு கிடந்த இந்த நிலைமையிலேயே உங்களை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னே நம்ம சூர்யா வந்து நோ நோ விஜி, என்ன இதால நம்பவே முடியாது, இதெல்லாம் என்னால, என் நந்தினி இங்கதான் என்ன எங்கேயோ இருக்கா, எனக்கு நல்லா தோணுது, என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம சூர்யா வந்து பயங்கரமா அழுறாரு. ஆனா நம்ம சுந்தரவல்லி வந்து தன் மகன் இப்படி அழுறான் அப்படின்னு கூட கண்டுக்கிடவே இல்லை. அதாவது பயங்கரமா சிரிக்கிறாங்க. அதாவது எப்படியோ நம்ம நினைச்சது நடக்க போகுது அப்படின்னு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் எடுத்து சொன்ன உடனே நம்ம சூர்யா வந்து நம்பிட்டாரு. நம்ம சூர்யா பயங்கரமா அழுறாரு. நம்ம நந்தினியும் பயங்கரமா அழுதுகிட்டே வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. அதாவது நம்ம நந்தினி உண்மையிலேயே ரொம்ப பாவங்க, எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. அதாவது அடுத்தடுத்து நடக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.